ஒரு ஓட்டு கூட திமுகவுக்கு போக கூடாது வருகின்ற தேர்தலில். அப்படி செய்யலாமா? செஞ்சே ஆகணும். ஒரு ஓட்டு கூட போகக்கூடாது. ஏன்னா நம்ம எல்லாம் படிக்க கூடாது, நம்ம வேலைக்கு போக கூடாதுன்னு அவ்வளவு ஆணவத்துடன் இருக்கின்ற ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கும் இந்த தேர்தலில் நாம் மிகப்பெரிய ஒரு பாடத்தை நாம் புகட்டுவோம். அதுக்கு தயாராகுங்கள் என் தம்பிகளும் என் தங்கைகளும். கணக்கெடுப்பு நடத்த எங்கேயுமே தடை கொடுக்கல. ஸ்டாலின் அவர்களுக்கு முழு அதிகாரம் இருக்கு. தெலுங்கானால நடத்தி முடிச்சிட்டாங்க, ஆந்திரால நடத்திட்டு இருக்கிறாங்க, கர்நாடகாவில் இரண்டாவது முறையாக நடத்துறாங்க. இந்த 10 ஆண்டுகளில் கர்நாடகாவில் இரண்டாவது முறை நடத்திட்டு இருக்காங்க கணக்கெடுப்பு. பீகார்ல நடத்தி முடிச்சுட்டாங்க, ஒரிசால நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு ஸ்டாலினுக்கு மட்டும் அதிகாரம் இல்லையா? அது வேற. ஸ்டாலின் அவர்களே, முதலமைச்சர் அவர்களே, இந்திய புள்ளியியல் விவரம் சேகரிப்பு சட்டத்தின்படி 2008 சட்டத்தின்படி பஞ்சாயத்து தலைவருக்கு அவர் பஞ்சாயத்திலே கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறது. இந்த அடிப்படையை தெரிந்து கொள்ளுங்கள் ஸ்டாலின் அவர்களே. ஒரு பஞ்சாயத்து தலைவருக்கு இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008 படி அவருடைய பஞ்சாயத்திலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறது. உங்களுக்கு கிடையாதா? உங்களுக்கு கிடையாதா? எவ்வளவு காலமாயா பொய்ய சொல்லிட்டு இருப்பீங்க? இதே சட்டத்தின் கீழ் தான் கர்நாடகாவிலே முதலமைச்சர் சித்தராமையா 2 முறை கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டு இருக்கார். இதே சட்டத்தின் கீழ் தான் தெலுங்கானாவிலே ரேவந்த் ரெட்டி அவர்கள் கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டார். இதே சட்டத்தின் கீழ் தான் பீகாரிலே நிதிஷ்குமார் முதலமைச்சர் கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டார். இதே சட்டத்தின் கீழ் தான் ஆந்திராவும் ஒரிசாவும் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும் அதிகாரம் இல்லையா? இது யாரா நம்புற மாதிரி இருக்கா? நம்புவீங்களா? இந்த செய்தியை எல்லா கிராமத்துக்கும் எடுத்துட்டு போங்க, எல்லா கிராமத்துக்கும் எடுத்துட்டு போங்க. வேணுமே இந்த சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்று பிடிவாதம் இல்லை. அந்த ஆணவம், மனதில் அந்த ஆணவம், இந்த மக்கள்லாம் முன்னேறக்கூடாது, ஓட்டு மட்டும்தான் போடணும், அந்த ஆணவத்துடன் இருக்கின்ற ஸ்டாலின் அவர்களுக்கு வருகின்ற காலம் நிச்சயமா பதில் மட்டும் கிடையாது. உறுதியாக நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வன்னியர்களுக்கு எதிரானது திமுக, வன்னியர் எதிரி திமுக, ஸ்டாலின்.
ஒரு ஓட்டு கூட திமுகவுக்கு போகக்கூடாது வருகின்ற தேர்தலில். அப்படி செய்யலாமா? செஞ்சே ஆகணும். ஒரு ஓட்டு கூட போகக்கூடாது. ஏன்னா நம்ம எல்லாம் படிக்க கூடாது, நம்ம வேலைக்கு போக கூடாதுன்னு அவ்வளவு ஆணவத்துடன் இருக்கின்ற ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கும் இந்த தேர்தலில் நாம் மிகப்பெரிய ஒரு பாடத்தை நாம் புகட்டுவோம். அதுக்கு தயாராகுங்கள் என் தம்பிகளும் என் தங்கைகளும். ஏனால் இது முக்கியமானது, முக்கியமானது. இதற்கு முந்தைய அண்ணா திமுக ஆட்சியில இதுல ஐயாவும் நாமும் என்னென்ன இதுல செஞ்சிருக்கிறோம், இது வெறும் கடந்த 5 ஆண்டு காலத்தில் அவ்வளவுதான். ஐயா அவர்கள் 45 ஆண்டு காலம் இந்த சமுதாயத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் நினைச்சு பாருங்க, நம்முடைய தேச தந்தை மகாத்மா காந்தி அவர்கள், அவர் சத்தியாகிரக போராட்டம் தென்னாப்பிரிக்காவிலே அவர் தொடங்கினார், நடத்தினார். இந்தியாவுக்கு எப்ப தெரியுமா வந்தார் காந்தி அவர்கள்? 1915ஆம் ஆண்டில் வந்தார். காந்தி அவர்கள் 1920ஆம் ஆண்டில் தான் அன்றைய காங்கிரஸ் கட்சி தலைவரானார். 1915 தான் இந்தியாவுக்கு வந்து நமக்கு 47 விடுதலை கிடைக்கிறது. இன்னும் சொல்ல போனால் காந்தி அவர்கள் இந்தியாவுக்கு வந்து 32 ஆண்டுகளில் இந்தியாவுக்கு விடுதலை கிடைத்திருக்கிறது. ஆனால் ஐயா அவர்கள் 45 ஆண்டு காலம் போராடியும் இன்னும் நமக்கு விடுதலை கிடைக்கவில்லை. 32 ஆண்டுகளில் இந்தியாவுக்கே சுதந்திரம் கொடுத்த காந்தி அவர்கள் 45 ஆண்டு காலம் ஐயா அவர்கள் இன்னும் போராடி கொண்டிருக்கின்றார்கள். நமக்கு விடுதலைக்காக நமக்கு இன்னும் கிடைக்கவில்லை. நாம அடிமையாக இப்படியே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் ஆட்சியாளர்களுக்கு, குறிப்பாக திமுகவுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும்.